கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு நடிகை கிட்டத்தட்ட ஒரு பதினாலு புள்ளி எண்ணூறு கிராம் த தங்கத்தை வந்து துபாயிலேருந்து கடத்திட்டு வந்திருக்காங்க. அதை வந்து பெங்களூர் ஏர்போர்ட்ல பிடிச்சிருக்காங்க. யார் அந்த நடிகை? இதுக்கு பின்புலம் என்னய்யா?
இந்த நடிகையுடைய பெயர் ரன்யா ராவ். கன்னட படத்தில் நடிச்சிருக்காங்க. தமிழ் படத்தில் ஒரே ஒரு படத்தில் ஆமாம் தலை காட்டியிருக்காங்க.
விக்ரம் பிரபு, பிரபுவோட பையன். ஆமா,
நடிகையுடைய அப்பா ராமச்சந்திரா ஆர் ராவ், அவர் ஒரு ஏடிஜிபி, இப்போ கர்நாடகாவில் வேலை பார்க்குறார். இந்த ஏடிஜிபியுடைய மகளை இந்த தங்கம் கடத்துகிற கும்பல் நடிகையை விலை பேசி வாங்கி இருக்கிறார்கள். வாங்கியதனுடைய விளைவு தான் நீங்கள் ஒரு ஒரு ட்ரிப்புக்கு ஒரு கோடி ரூபாய், ஒரு ட்ரிப்புக்கு ஒரு கோடி ரூபாய்.
எவ்வளோ பேசியிருப்பாங்க ஐயா? அப்பா, ஒரு கோடி ரூபா
இதில் எப்படி நடக்கும்னா, விமான நிலைய அதிகாரிகளுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கப்படும் கமிஷன்.
கமிஷன்.
ஏன்னா எப்போ ரெகுலராக நடக்குது.
இவ்வளோ நாள் அப்படிதான் போயிட்டு வந்திருக்கு.
நீங்கள் சென்னை டி நகரில் நகைக்கடைக்கு மாதத்திற்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஐந்து டன் தேவைப்படுகிறது.
டன்னா ஐயா?
டன் தேவைப்படுகிறது. ஒரு டன்னுனா ஆயிரம் கிலோ, ஒரு டன்னு ஆயிரம் கிலோ.
ஓஹோ, ஆயிரம் கிலோ.
அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை நகைக்கடைகளுக்கும் மார்வாடிகளுக்கும் தேவைப்படுகிற நகை தங்கம். இது எப்போ முறையாக வாங்க மாட்டேன்.
எல்லாம் எல்லாம் முறையா வாங்க மாட்டாள் அப்படியா?
முறையாக வாங்கினா விலை கொடுக்க முடியாது. துபாய் மார்க்கெட்டுக்கும் சென்னை மார்க்கெட்டுக்கும் முப்பது சதவீதம் விலை வித்தியாசம். எவ்வளவு? ஒரு கோடி ரூபாய்.
முப்பது சதவீதம்.
ஒரு கோடி ரூபாய்க்கு இங்கு போக போ விலை போகிற தங்கம் துபாயில் எழுபது லட்சம் ரூபாய். இப்போ இந்த எழுபது லட்சம் ரூபாயில் முப்பது லட்சம் ரூபா லாபம் கிடைக்குது. ஒரு கிலோ இன்னைக்கு நிலைமைக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது லட்சம் ரூபா ஒரு கிலோ. இந்த முப்பத்தி நாற்பது லட்ச ரூபா ஒரு கிலோ போட்டுங்க. நாற்பது லட்சம் ரூபாய்க்கு முப்பது சதவீதம் பன்னிரெண்டு லட்சம் ரூபா ஒரு கிலோவுக்கு லாபம் கிடைக்குது. ஆறு லட்சம் ரூபா அதிகாரிக்கு கொடுத்துருங்க, ஆறு லட்ச ரூபா லாபம் கிடைக்குது கிலோவுக்கு.
அப்பா,
இது சென்னை விமான நிலையம், பெங்களூர் விமான நிலையம், எல்லா விமான நிலையங்கள் இருக்கக்கூடிய அந்த டிஆர்ஐ அதிகாரிகள், டைரக்டர் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளுக்கு நீங்கள் செட் ப அதாவது தெரிஞ்சே நடக்குது.
தெரிஞ்சே நடக்குது. கப்பம் கட்டிட்டு
கப்பம் கட்டிட்டு. நீங்கள் சென்னை விமான நிலையத்தில் நீங்கள் குருவிகள் துபாய்க்கு பல குருவி துபாய்க்கு போகிறான், துபாயிலேருந்து சென்னை வரான். பல குருவிகள் பெங்களூர்லேருந்து துபாய் போகிறான், துபாயிலேருந்து பெங்களூர் வரான். பல குருவிகள் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு வரான், திருவனந்தபுரத்துக்கு துபாய் போகிறான். ஏங்க இப்போ பினராயி விஜயன் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைமைச் செயலாளரை தங்கம் கடத்தல் வழக்கில் அந்த தங்கம் கடத்தின அந்த பெண்ணு கூட கெட்டு கதில் இருந்து அவருக்கு பதவியே போச்சு, அந்த மாதிரி ஜெயிலுக்கு போச்சு.
இந்த பெண்ணு கூட இவருக்கும் பெரிய கெட்ட பேரே ஆகி போச்சு.
ஆ இப்போ கர்நாடகாவிலையும் இது போல் நடக்குது, தமிழ்நாட்டிலையும் இது போல் நடக்குது. இந்த விமான நிலைய அதி விமான நிலைய அதிகாரிகள் இப்போ நம்ம அண்ணாமலையுடைய நெருங்கிய நண்பராக பிஜேபியில் இருந்த ஒருவர் ஒரு கடையை எடுத்து கொடுக்குறாரு. என்ன
எதுக்குய்யா? எதுக்கு?
கலைப்பொருள்கள் விற்கிற கடையை பிஜேபியை சேர்ந்த ஒரு முக்கிய பதவியில் இருந்த ஒருவர் ஒரு முஸ்லீம் சகோதரனுக்கு அந்த கடையை வாங்கி தர்றார். அந்த கடையில் ஆறு பேர் வேலை செய்யலாம். ஆறு பேர் விமான நிலையத்துக்குள்ள எந்த பகுதிக்கு வேணால் போகலாம், எந்த பகுதிக்கு வேணால் வரலாம்.
ஓஹோ!
அப்படி அண்ணாமலைக்கு நெருக்கமான அந்த பிஜேபியை சேர்ந்த ஒரு நபர் விமான நிலையத்தில் கடை எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. டெல்லி செல்வாக்கை போ பயன்படுத்தி அந்த கடை எடுத்து கொடுத்து ஏறக்குறைய அந்த விமான நிலையத்துக்கு விமான நிலையத்துக்குள்ள கழிவறையில் கொண்டு அந்த தங்கத்தை கொடுத்துருவான்.
பயன்படுத்தி. எப்படியா?
கழிவறையில் பேக் எடுத்துகிட்டு போகிறான். அப்போது கழிவறையை சுத்தம் செய்கிற அந்த பணியாளர் உடையில் அவன் அவன் எங்கே வேணால் போகலாம் வரலாம்.
இவங்க போயிருவாங்க. Okay okay.
அப்போது அங்கே கை மாறிடும், அங்கே கை மாறும்.
கை மாறு.
கை மாறிய பிறகு நான் இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் போயிட்டு வந்தேன். அப்போது விமான நிலையங்களில் ஒரு கழிவறையில் இப்போ ஒரு செக்யூரிட்டியை போட்டான்.
உள்ள எந்த பையோட போறான், எந்த பையோட வர்றான்,
எதுக்கு? அவனை விலைக்கு வாங்குவது மிக எளிது. அவனையும் ஆமாம், அவன் என்ன ஸ்கேவஞ்சர் தானே, அவன் என்ன என்ன இது ஆர்பிஐயில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி அங்கே உட்கார்ந்துருப்பார் டாய்லெட்டுக்குள்ள.
விலைக்கு வாங்கலாம். ஆமா
ஸ்கேவஞ்சர் ஸ்கேவஞ்சருக்கு ஒரு நூறு டாலரை கொடுத்தா ஆயிரம் டாலர் கொடுத்தா எந்த பையன் வேணால் எப்படி வேணால் மாற்றிக்க, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வர்றேன்.
ஆமா.
அப்போ இதெல்லாம் மிக எளிது. நீங்கள் விமான நிலைய அந்த சிப்பந்திகள் இருக்காங்க, லக்கேஜ் கொண்டு வர சிப்பந்திகள் இருக்காங்கல்ல, இவர்களெல்லாம் தினக்கூலி ஆட்கள். இவன் பூராம பிராந்தி பாட்டில் தேடிடுவான். எதை தேடிடுவான்? என்னுடைய இப்போ நான் இருபத்தி ஏழாம் தேதி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வருகிற பொழுது சென்னையில் என்னுடைய பையில் இருந்த நான் நான் கொண்டு வந்த அந்த முந்திரி பருப்பு பொட்டலத்தையும் திருடிட்டானுங்க. ஆ திருடிட்டானுங்க.
ஐயோ, ஆ
அப்போ இவர்களே தங்கத்தை திருட மாட்டான், தங்கத்தை ஏன் மாற்ற மாட்டான்?
அதானே,
எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு நாளைக்கு அந்த சுமை தூக்கும் பணியாளர் இருக்கான்ல, விமானத்தை லக்கேஜ் எடுத்து கொண்டு வந்து வெளியில் பயணிகளுக்கு கொடுக்குறான்ல, வர்ற வழியிலே ஜிப்பை திறந்து பூட்டை கல்லை போச்சு, கள்ளச்சாவியை போட்டு பூட்டை திறந்து அதில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களை போல திருடிடுறான். இந்த திருடுகிற நபர் அதிகமாக பணம் கொடுத்தீங்கன்னா தங்கத்தை கொண்டு வெளியே கொடுத்துருவான்.
அவ்வளோதான்.
இது இது இந்த முறையை பயன்படுத்தி தான் இந்த நடிகை ஒரு தங்கம் கடத்துகிற ஒரு குறி குருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறாள். இது ஒரு முறை இருமுறை இல்லை, பல முறை இந்த குருவி போறது வர்றது அதிகாரிகள்லாம் தெரிஞ்சு ஏன் இந்த நடிகையை ரன்யா ராவ் ரன்யா ராவை பதினாறு முறை விமானத்தில் பறந்திருக்கா துபாய்க்கும் பெங்களூருக்கும். அப்போ இது டிஆர்ஐ தகவல் போகுது, டைரக்டர் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் தகவல் போய் விமானத்துறை உயர் அதிகாரிகளுக்கு தவணை தகவல் போய் நீங்கள் அந்த மாதிரி துபாயில் நீங்கள் டெபாச்சர் புறப்படும் போதே பெங்களூர் விமான நிலையம் அலர்ட் ஆயிடுச்சு.
புறப்படும் போதே ஓகே ஓகே
பெங்களூர் விமான நிலையம் காவல், ஏன்னா டிஜிபியுடைய மக, ஏன்னா டிஜிபியுடைய காரில் வந்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு காவலர், ஒரு இன்ஸ்பெக்டருக்கு அந்தஸ்தில் உள்ள ஒரு அதிகாரி வந்து கூட்டிகிட்டு போகிறான். அப்போது இதையெல்லாம் டிஆர்ஐ பார்த்துட்டு இருக்காங்க. பா பார் ஒரு முறை இரு முறையில் பல முறை பார்த்து மேலதிகாரி மேலதிகாரிக்கு போய் இந்த தகவல்கள்லாம் துபாயில் இந்த அம்மா போர்டிங் பாஸ் எடுக்கிற எடுக்கிற பொழுது பெங்களூர் விமான நிலையம் அலர்ட் ஆயிருச்சு.
அலர்ட் ஆயிருச்சு.
அலர்ட் ஆகித்தான் நீங்கள் எப்பவுமே தகவல்கள் அடிப்படையில் தான் நம்ம ஊர் போலீஸ் பிடிப்பான். தானாக போய் பிடிக்கிற அதிகாரம் எந்த போலீஸுக்கோ எந்த ஐபிக்கோ எந்த சிபிஐக்கோ எந்த ரோவுக்கும் கிடையாது, எந்த ரா ராவுக்கும் ரோவுக்கும் கிடையாது.
ஏதாவது சோர்ஸ் வந்தாதான்.
ஆ சோர்ஸ்னா இதுதான் இப்போ சோர்ஸு புடினா தான். தானாக போய் பிடிச்சா மேலே ஏய் வேலையை பாரியா, யார் எஸ்பி பிடிச்சா டிஐஜி பேசுவார், டிஐஜி பிடிச்சா ஐஜி ஐஜி பேசுவார், ஐஜி பிடிச்சா டிஜிபி பேசுவார். இங்கே எல்லாமே அரசியல் மயமாக்கப்பட்டிருக்கு. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இன்கம் டேக்ஸு, சிபிஐ எல்லாமே அரசியல் மயமாக்க அரசியல்வாதிகளுடைய எடுபடியாக மாறி இருக்காங்க.
இப்போ இதில் திட்டமிட்டு மாட்டப்பட்டிருக்கு.
திட்டமிட்டு இந்த அம்மா பதினேழு முறை போனதை பதினேழு முறை ஒரு முறை ஆ
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ இந்த லாஸ்ட்டாக வரும்போது தான் கிட்டத்தட்ட ஒரு ப பதினஞ்சு கிலோ கொண்டு வந்திருக்கு.
ஆ ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ நாற்பது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா.
இப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை கிலோ கொண்டு வந்திருக்கோம்?
ப பதினஞ்சு கிலோனா ஏழரை கோடி ரூபா. ஒரு முறை ஏழரை கோடி ரூபானா ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஏழு கோடி ரூபாய் கடத்தினா ரெண்டு கோடி ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு கோடி ரூபா இந்த அம்மாவுக்கு, ஒரு கோடி ரூபா தங்கம் கடத்துறவனுக்கு, ஆ முதலாளிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. அப்போது ஆ ஒன்றும் இல்லைங்க, இப்போ அந்த உள்ளாடை இருக்குல்ல, உள்ளாடையில் தகடுகளாக மாற்றப்பட்டு ஜரிகைகளாக்கப்பட்டு விட்டது.
இல்லை, அது எப்படியா கொண்டு வந்திருக்கோம் பதினஞ்சு கிலோவை?
நீங்கள் இப்போ மேலே இருக்கிற உள்ளாடை அதில் தங்கத்தால் இழைக்கப்படும். இதெல்லாம் வந்து கல்யாணத்தில் அயல்நாட்டு ராணிகள் ரா உடை அப்படித்தான் இருக்கும். தங்கத்தால் தங்க இழைகளால் பின்னப்பட்டு இருக்கும். அது பத்து கோடி ரூபா இருபது கோடி ரூபா அந்த உடைக்கான விலைன்னு சொல்கிறாங்கல்ல. இதை இந்த அம்மா வியாபாரத்துக்காக குருவிக்காக பயன்படுத்துது, அவ்வளோதான். விமான நிலைய பெங்களூர் விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு முறை இருமுறை பதினைந்து முறை அவர்கள் கண்ணில் நீங்கள் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்தாலும் திட்டமிட்டு தப்பி தப்பி தப்ப வைக்கப்பட்டிருக்கிறார் இந்த ரன்யா ராவ். ரன்யா ராவுடைய அப்பா ராமச்சந்திரா ராவ், அவர் டி ஏடிஜிபியாக இருக்காராம். அப்போ விமான நிலைய உயர் அதிகாரிகள் ஒரு ஏடிஜிபி மகளை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு விட்டுருப்பான். பத்து முறை பன்னெண்டு முறைக்கும் போது டெல்லிக்கு தகவல் போகுது.
ஒரே ட்ரெஸ்ல ஒரு பொண்ணு ஏன் அத்தனை முறை போயிட்டு வருது அப்படின்னு.
ட்ரெஸ்ஸு மாறி மாறி வரும், ஒரே ட்ரெஸ்ஸாக இருக்காது.
இல்லை, இதுல மாட்டினா ஒரே ட்ரெஸ்ல மாட்டிருக்கீங்க.
இல்லை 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 ட்ரெஸ்ஸு மாறி மாறி வரும்.
ஆ,
ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு ஒரு பெரிய உள்ளாடைக்குள்ளே போடுறது தான் ஒரு ட்ரெஸ்ஸு, மேலே இருக்கிறதே ஒரு காஸ்ட்லி நவீனமான உடை.
ஓஹோ, யாரு கழட்டி பார்க்க போறான்னா?
ஆ அப்போது நான் டிஜிபி பொண்ணு ஏடிஜிபி பொண்ணுனா கீழ் அதிகாரியில் பயந்துக்குவான் இதுக்கு.
இல்லை, இப்போ ரொம்ப சத்தம் போட்டுருக்கு போலையா,
ஆ அப்போ ஏ டிஜிபியை கட்டுப்படுத்தக்கூடிய உள்துறையிலிருந்து அதிகாரம் ஆர்டர் வரணும். அதான் இல்லை பயந்துட்டு இருக்கான். உள்துறையில் டெல்லி உள்துறையிலிருந்து ஏவியேஷன் தலைமை அதிகாரி உத்தரவு கொடுத்தா தான். அப்போ பதினஞ்சு முறை இவங்க யாருக்கு அதிகாரம் இல்லை. ஒரு ஏடிஜிபி மகளை போய் ஒரு எஸ்பி பார்க்க முடியாது. விமான நிலைய அதிகாரிகள் அந்த தர ரேங்க் பொசிஷனில் அந்த ரேங்கில் இருக்கிற அதிகாரி தான் போய் அம்மா நீ வா தள்ளு கூப்பிட முடியும்.
பார்க்க முடியும்.
ஒரு இன்னொரு டிஜிபி தான் கூப்பிட முடியும். இல்லைன்னா ஒரு சிபிஐ இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெறுகிற நிலையில் இருக்கிற ஒரு மூத்த அதிகாரி தான் போய் ஏம்மா அவனை விசாரிக்கணும் வாமா கூப்பிட முடியும். அப்போ இந்த தகவல் டெல்லிக்கு போய் சேருவதற்கே பல மாதம் ஆயிருக்கு. அதுக்குள்ள அந்த அம்மா பதினஞ்சு ட்ரிப் அடிச்சிருச்சு.
ஒரு முறை பதினஞ்சு கிலோனா பாருங்க, ஒரு நூற்றம்பது கிலோ கொண்டு வந்துருச்சு.
பா பதினஞ்சு கிலோனா நூற்றம்பது நூற்றம்பது இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோ.
அப்பா
பத்து முறை தான் நூற்றம்பது கிலோ, பத்து முறை தான் நூற்றம்பது கிலோ, பதினஞ்சு முறை இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோ.
இரநூத்து.
இரநூத்தி என்ன விட்டுருந்தா ஒரு டன் அடிச்சிருக்கும். ஆயிரம் கிலோ வந்தால் ஒரு டன், ஒரு டன் தங்கம். ஏன்னா ஒரு கிராமுக்கே நாட்டில் கிடைக்கல.
ஆமா, அவனும் அலையிறானுவ.
தாலிக்கு தங்கம் இல்லைன்னு அந்த அம்மா ஒரு கிராம் கொடுத்து ரெண்டு கிராம் கொடுத்து ஜெயலலிதா. இங்கே என்னடானா ஒரு டன் கடத்தப்படுகிறதுனா கண்டிப்பாக பெங்களூரில் இருக்கக்கூடிய விமான விமான நிலையத்தில் ஒரு மேலாளர் இருப்பார், ஒரு மேனேஜர் இருப்பார், அவருக்கு தெரியும். அங்கே ஒரு
இல்ல, கிலோ கணக்கு கடத்தும் போது ஒரு பெரிய கேங் இருக்க முடியா?
கேங் இருக்கு எல்லாமே. நீங்கள் சென்னை விமான நிலையத்தில் தங்கம் தொடர்ச்சியாக கடத்தப்படுகிறது. நான் பயங்கரமாக சொல்கிறேன். என்ன காரணம் கேட்டீங்கன்னா எல்லாமே குருவிகள் செட்டிங்ஸ் தான். அதிகாரிகளுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது.
எதுவும் நடக்காது.
அதிகாரிகளுடைய கவனத்துக்கு வராமல் யாரும் தங்கம் கடத்த முடியாது. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஒரு நூறு குருவிகள் இருக்காங்க. அந்த ஒரு ஒரே ஒரு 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 சமூகத்தை சார்ந்தவர்கள் நூறு குருவிகள் தான் சென்னையினுடைய தங்க மார்க்கெட்டை விலை நிர்ணயம் செய்கிறார்கள்.
அப்பப்போ போயிட்டு வர்றது மாறி மாறி
ஆ போயிட்டு வர்றது. அங்கே அங்கே வந்து தங்க கடன் கொடுத்துருவான், விற்று உண்டி அது ஹவாலால போயிடுது. பல ஆயிரம் கோடி எதில் போகுது?
ஹவாலா.
தங்கம் கடத்தப்படுது. அந்த பணம் எங்கே போகுது? ஹவாலால போகுது. ரிசர்வ் பேங்குக்கு தெரியாமல் துபாயில் ஒரு ரிசர்வ் பேங்கு போலியாக ரிசர்வ் பேங்கை போல தனி நபர்கள் நடத்துகிற ஹவாலா ஏஜென்ட்டுகள். நீங்கள் திருப்பூரில் பனியன் தொழில் இருக்குது. பனியன் தொழிலில் பம்பாயிலேருந்து ஒரு ஆள் கிளம்பி ஒரு பத்து லட்ச ரூபா எடுத்துகிட்டு வருவான். பத்து லட்சத்தை ஃப்ளைட்டில் கொண்டு வர்றதில்லை. அவன் என்ன பண்ணுவான், அங்கே இருக்கிற ஹவாலா ஏஜென்ட்டுக்கிட்ட பத்து லட்சத்தை கொடுத்தா அவன் ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுப்பான்.
ஓ, பத்து ரூபா.
பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு பத்து ரூபா கொடுப்பான். அந்த பத்து ரூபா எடுத்துகிட்டு ஃப்ளைட்டில் வந்து திருப்பூரில் கமலேஷ்னு ஒரு ஹவாலா ஏஜென்ட் இருக்கான். என்ன பேர்?
கமலேஷ்.
கமலேஷ். நான் பேரே சொல்கிறேனே அவனை அவனை ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா, அயன் படத்துல அது அந்த வில்லனுக்கு அதே பேர் தான் போலயா? அயன் படத்துல இந்த வில்லனுக்கு அதே பேர் தான் போல.
இந்த கமலேஷ் வந்து லாரி டிரான்ஸ்போர்ட் நடத்துகிறான். திருப்பூர் டிராவலர்ஸ் பங்களாவில் நேர் எதிர்த்த மாதிரி ஓன் பில்டிங், லாரியெல்லாம் உள்ளேயே போய் சரக்கு இருக்கும் கமலேஷ். ஆ இந்த கமலேஷ் அனைத்து கட்சிக்கும் அவன் காசு கொடுக்குறான்.
ஓ,
நான் அவன் எப்போ அவன் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பத்து ரூபாய் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே ஃப்ளைட்டில் வர்றவன் இந்த பத்து ரூபாய்க்கு கொடுத்தா பத்து லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருவான். பத்து லட்ச ரூபாய்க்கு அவனுக்கு எவ்வளோ தெரியுமா கமிஷன்? ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவான்.
தொண்ணூறாயிரம் ரூபா.
நீங்கள் பத்தாயிரம் ரூபா செலவில் பத்து லட்சம் ஹவாலாலைக்கு வந்து சேருமா? சரி.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஆ திருப்பூர்லேருந்து பம்பாய்க்கு வியாபாரம் ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறவன் என்ன பண்ணுவான்? எலக்ட்ரிக்கல் கூட்ஸ் வாங்க போகிறவன் இவங்ககிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ஒரு பத்து ரூபா மட்டும் வாங்கிட்டு போயிடுவான். அங்கே பம்பாயில் போய் ஹவாலா ஏஜென்ட்டு போய் அந்த பத்து ரூபாய் கொடுத்தா அவன் பத்து லட்சம் கொடுத்துருவான். இந்த கமலேஷ் எனக்கு தெரிஞ்சு மாசத்துக்கு ஒரு இருநூறு கோடி ரூபாய் ஹவாலா செய்து கொண்டே இருக்கிறான். நான் அவனை புகார் கொடுக்கறதுக்காக கோயம்புத்தூர் இன்கம் டேக்ஸ் அலுவலகத்துக்கு போனேன். ஏன்னா இன்கம் டேக்ஸில் ஒரு சிஸ்டம் இருக்குது. நீங்கள் அந்த கள்ளப்பணத்தை பிடித்து கொடுத்தா உங்களுக்கு பத்து சதவீதம் ஊக்கத்தொகை. சரி, பல கோடி இருக்கு, நமக்கு ஒரு ஊக்கத்தொகையாவது கிடைக்கும் அப்படின்ட்டு போய் இன்கம் டேக்ஸ் கமிஷனர் கோயம்புத்தூரில் போய் தட்டுறேன். இதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முந்தி. ஹவாலா ஏஜென்ட்டுகள் பூரா திருப்பூரில் கார்மெண்ட்ஸில் பல பேர் இருக்கான்.
கொட்டி கொட்டி பறக்குறாங்க.
அப்போ போய் சொன்ன உடனேயும் அந்த உயர் அதிகாரி சந்திக்க விடாம அவனுடைய மேனேஜரை என்னை தடுத்து நிறுத்துறான் கோயம்புத்தூரில் ரேஸ் கோர்ஸில் இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில். அப்போ நான் சொல்கிறேன், சார் அவன் எப்போ போனாலும் நூறு கோடி ரூபா பிடிக்கலாம், ஹார்ட் கேஷ் கள்ள பணம் வச்சுருப்பான்.
ம்.
அப்போ அந்த அதிகாரி சொல்கிறார், ஆயிரம் கோடி கம்மி நான் க கம்மியாக நாங்கள் ரேடே பண்ண மாட்டோம்.
அப்பா அது கணக்கு இல்லையா?
அப்போ நூறு கோடி தான் கணக்கு இல்லையாயா?
கணக்குல வராதாண்ணா?
ஆ இல்லை, நீ அதிகாரி சந்திக்கவே முடியாது. ஏன்னா கமலேசனுடைய சம்பள பட்டியலில் கோயம்புத்தூருக்கு இன்கம் டேக்ஸ் கமிஷனருடைய உதவியாளர் பட்டியல் இருக்கு. யார் பட்டியலில்? கமலேஷுடைய கிம்பள பட்டியலில்.
கிம்பல பட்டியல
ஆ அப்போ நான் எவ்வளவோ வாய்ப்பு இல்லை சார், ஆயிரம் கோடி ரூபா இருந்தால் வாங்க போய் பிடிப்போம், நூறு கோடியெல்லாம் எங்களுக்கு ஒரு சின்ன அசைன்மெண்ட். அடா பாவிகளா, வரவே மாட்டேன்ட்டான். நம்ம விசாரிக்கிற போது தான் இந்த ஆள் பணம் வாங்கிட்டு இருக்கான். யாருக்கிட்ட? கமலேஷ்கிட்ட.
கமலேஷ்ட
அப்போ பாடியான ஒரு ஒரு கல்கட்டாக்கார ஒரு மார்வாடி பாடியா, அவன் இதே தொழில் தான். அப்போ இது ஹவாலா ஏஜென்ட்டுகள். இதே போல் தங்கம் கடத்துகிற குருவிகள் சென்னை விமான நிலையம், பெங்களூர் விமான நிலையம், திருவனந்தபுரம் விமான நிலையம். அப்போது சொப்பனாக்கு என்ன வேலைன்னா, துபாயிலிருந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிற துபாய் க எம்பசிக்கு, கான்சுலேட் ஜெனரலுக்கு பார்சல் வரும். அது எம்பசி டு எம்பசி பார்சல்னா டாக்குமெண்ட் பார்சல் நினச்சிட்டு நீங்கள் அதை கஸ்டமர்ஸில் எடுக்க மாட்டான். அது என்ன வருது? தங்கம்.
தங்கம் வருது,
சொப்பனா தான் போய் அதை எடுத்து கொண்டு வந்து வெளியில் எங்கேருந்து ஆ அந்த மாதிரி மேலே ப பல வழக்கு.
டிஸ்ட்ரிபியூட் பண்றது.
இப்போ ரன்யா ராவ் ரன்யா ராவ் இந்த வழக்கில் நீண்ட நாட்களாக டிஆர்ஐக்கு முழுமையான தகவல்கள் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. நடவடிக்கை எடுப்பு எடுப்பதற்கான உத்தரவு எப்போ? பதினாறாவது அசைன்மெண்ட் தான் வருது. ரன்யா ராவ் வந்து துபாய் விமான நிலையத்தில் போய் நீங்கள் டெபோச்சரில் போய் சீட்டில் உட்கார்ந்த பிறகு, நீங்கள் போர்டிங் பாஸ் எடுத்த பிறகு அந்தம்மா பெங்களூரில் இறக்கிருங்க, தங்கத்தோடு வருது அந்த அம்மா. ஆ ஏன்னா வேற எங்கேயும் போகிறதில்ல, இந்த மாதிரி ஒன்லி துபாய் பெங்களூர் தான்.
சட்டையை தூக்கிடுங்க.
பெங்களூர் டு சிங்கப்பூர் போயிருந்தா சந்தேகம் வந்திருக்காது, பெங்களூர் டு மலேசியா போயிருந்தா சந்தேகம் சந்தேகம் வந்திருக்காது, பெங்களூர் டு கொழும்பு போயிருந்தா சந்தேகம் வந்திருக்காது. எதை
Dubai to Bangalore.
தங்கம் தங்கம் கடத்துகிற ஊர் துபாய் டு பெங்களூர் தான். அதில் தான் சந்தேகம் அதிகமாக வந்தது. அப்போ என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ரன்யா ராவை போல பல ரன்யா ராவுகள் தங்கத்தை கடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இதுக்கு அதிகாரிகளும் உடந்தை. நீங்கள் சென்னை ஏர்போர்ட்டில் குருவிகள் என்ன பண்ணுவான்னா, அந்த தங்கம் கடத்துகிற பார்சல் கொண்டு வந்து டாய்லெட்டில் போட்டு போயிடுவான்.
ஓ!
டாய்லெட்டில் போட்டு போயிடுவான்.
போட்டு போயிரும்.
டாய்லெட்டில் போட்டு போனால் டாய்லெட் சுத்தம் பண்ணுகிற விமான நிலைய சிப்பந்திகள் அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருப்பான்ல, அவன் போய் அந்த குப்பையோட குப்பையாக அதை அதை கொண்டு வந்து என்ன பண்ணிடுவான், டிஸ்பியூட் பண்ணி.
ஆமா. டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருவான்.
இன்னைக்கு விமானத்திலேயே விமானம் நின்று நின்ன உடனே அந்த துப்பு நான்கு பேர் அந்த ப்ளூ ட்ரெஸ்ஸை போட்டுட்டு துப்புரவு பணியாளர் ஏறுவான். துப்புரவு பணியாளர் ஏறுவான்.
ஏறுறது.
ஏறின உடனே என்ன பண்ணுவான், குப்பை வரும். நீங்கள் இப்போ ஃப்ளைட்டில் ஏறின உடனேயுமே டிஃபன் கொடுப்பான், டீ கொடுப்பான், காப்பி கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான். சாப்பிட்டுட்டு வச்சிங்கன்னா அந்த ஏர் ஹோஸ்டஸ் மறுபடியும் வருவாங்க. எதுக்கு? அந்த குப்பையெல்லாம் வாங்கிட்டு போகிறக்கு அந்த ரெண்டு பை கொண்டு வருவாங்க. பிளாஸ்டிக்கில் பெரிய பை, ரெண்டு ரெண்டு பேரும் இழுத்துட்டு போவாங்க. அதில் குப்பை விட நம்பி போயிடும். இதுக்குள்ளே தங்கம் கிடக்குதா குப்பை கிடக்குதான்னு யாருக்கு தெரியும்?
இல்ல குப்ப கிடக்கா?
சுத்திகரிப்பு பணியாளிக்கு பணியாளருக்கு மட்டும்தான் தெரியும். சுமை தூக்குகிற பணியாளருக்கு தான் தெரியும். அவன் ஒரு ஃப்ளைட்டுக்கு நாலு நாள் எட்டு பேர் ஏறுவான். நீங்கள் டாய்லெட் க்ளீன் பண்ணுறவன் அவன் எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கான்.
கிளீன் பண்றவன்.
எப்படி நடக்குது? அதிகாரிகளுடைய அனுமதியோடு தான் இது நடக்குது. இப்போ ஜிப்பு போட்டு பூட்டி வச்சிருந்த பூட்டை உடைச்சு அது திருடிக்கிறான். என்னுடைய நண்பர் பிரான்ஸ்லேருந்து வந்தார். விலை உயர்ந்த மதுப்பாட்டில் கொண்டு வந்தார். பூட்டை உடைச்சா திருடிக்கிட்டான். செக் பண்ணுறான், பெட்டியை உடைச்சு செக் பண்ணுறான் திருடுறதுக்கு. விலை உயர்ந்த பொருட்கள் இருந்தால் அதை திருடிடுறான்.
ம்.
இப்போ ஹேண்ட் லக்கேஜ் ஏழு கிலோ. அதனால் இந்த திருடு போகிறது தெரிஞ்ச வெளிநாட்டு பயணம் பண்ணுகிற பயணம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழு கிலோ கையில் கொண்டு வந்து மேலே போட்டுட்டு க கூட வச்சுக்குவான்.
லக்கேஜ்ல போட மாட்டாங்க.
லக்கேஜில் போடவே மாட்டான், கையிலேயே வச்சுருப்பான். முக்கியமான நகைங்க, தங்கம், பணம் கணமெல்லாம் லக்கேஜில் போட்டீங்க திருடு போயிடும். சென்னை விமான நிலையம் யார் இப்போ கடவுள்கிட்டே எல்லாம் சேர்ந்து திருடும் போது சார் போலீஸ் ஸ்டேஷனில் போய் லஞ்சம் வாங்குறான்னு சொன்னால் போலீஸ் நடவடிக்கை எடுப்பானா?
இல்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதுய்யா. வாய்ப்பு இல்லையே.
ஆ, ஏன் டிஜிபியிலிருந்து ஏட்டையா வரையும் பணம் வாங்குறான், யார் மேலே நடவடிக்கை? அதுதான் விஜிலன்ஸ்னு ஒன்று வச்சுருக்கான். லஞ்சம் வாங்காத அதிகாரிகளை பொறுக்கி எடுத்து லஞ்ச ஒழிப்பு துறைன்னு வச்சுருக்கான். அவன் லஞ்சமே எனக்கு லஞ்சமே வேண்டாயா இப்படி இருக்கிறவனை உளவு உளவு பிரிவு மூலம் கண்டுபிடிச்சி தான் இதில் போடுறான், விஜிலன்ஸில் போடுறான்.
விஜிலன்ஸ்ல.
இல்லை அவன் லஞ்சம் வாங்கிட்டானா, லஞ்ச லஞ்சத்தை ஒழிக்கிற அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டான்னா, இதுதான் ரன்யா ராவுடைய விஷயத்திலிருந்து நடந்ததுன்னா பதினேழு முறை துபாய்க்கும் பெங்களூருக்கும் பறந்ததை தங்கம் கடத்துகிறார் என்று உறுதி செய்திருப்பான்.
கஷ்டம், கஷ்டம்.
ஒரு முறை, இருமுறை, மூணு நாலு உறுதி செய்த பிறகு நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் டெல்லிக்கு போன பிறகு, டெல்லியிலிருந்து உத்தரவு வந்த பிறகுதான் இந்த நாடு எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பாருங்க. தங்கம் கடத்துகிற ஒரு கடத்தல்காரிய பிடிப்பதற்கு பதினைந்து முறை காத்திருக்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா அந்த அம்மாவை போலீஸ் டிஜிபி கார்ல வந்து கூட்டிட்டு போறான் ஒரு போலீஸ் காத்திருந்து. அந்த மாதிரி சொல்லுதா பார்க்கலாமா? அப்போ இது இந்த ஜனநாயகம் பலவீனமாக இருப்பதைத்தான் எடுத்துக்காட்டு.
கண்டிப்பா ஐயா, மீண்டும் மற்ற நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.